இருக்கிறவங்க இருக்கிறவங்களாவே இருக்கிறாங்க, வசதி வாய்ப்போடு இருக்கிறவங்க. இல்லாதவங்க இல்லாதவங்களாவே இருக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்ன?
முதல்ல இந்த கேள்வி சரியான கேள்வி இல்லை. இருக்கிறவங்க மட்டுமே இருக்கிற மாதிரியே இருக்கிறாங்க, இல்லாதவங்க இல்லாதப்பட்டவங்களாகவே இருக்கிறாங்கன்றது தப்பு. காரணம் என்னென்னா, இந்தியாவில் மட்டும் 80 லட்சம் ஏழைகளை ஒழிச்சிட்டாங்க சமீபத்தில் வந்த கணக்கெடுப்பு. ஆக ஏழைகள் குறைஞ்சு கொண்டு தான் வருகிறார்கள். அதுக்கு ரெண்டு காரணம். ஒன்று, அரசாங்கம் அவங்களுக்கு வருமானத்துக்கான வழியை நேரடியாக செய்யலைனாலும் எப்படியோ ஏற்படுத்திக்கிட்டே இருக்குது. அங்கங்கே தொழில் ஆரம்பித்து கொடுக்கறது, சிறு சிறு கடன்கள் கொடுக்கறது. இப்போ உதாரணத்துக்கு கொரோனா காலத்துக்கு முன்னாடி ரோடு சைடில் இருக்கிற கடைகளெல்லாம் ரொம்ப குறைவாக இருந்தது, ரோட்டோரமாக இருக்கிற கடைகள். இன்றைக்கி ஒரே ஒரு கிலோமீட்டருக்குள்ளே ஒரு 20 கடையை பார்க்கலாம் நீங்கள் நகரங்களில். ரோட்டு கடை, இட்லி கடை, தோசை கடைங்கிற மாதிரி. அதுக்கு அரசாங்கம் வேறு 10,000 ரூபாயிலேருந்து லோனெல்லாம் தராங்க. ஸோ கொஞ்சோண்டு வேலை தெரிஞ்சால் போதும், அவங்க வந்து வண்டி கடையை போட்டு சம்பாரித்து வர்றாங்க. பூக்கடை அந்த மாதிரி அதிகமாக இருக்குது. இது மாதிரி சிறு சிறு கடை. அப்புறமா கோயம்பேடு போன்ற பெரிய பெரிய மார்க்கெட்டில் மட்டுமே போய் நான் காய்கறி வாங்கினவங்க, பூ வாங்கினவங்கெல்லாம் இப்போ தெருவோரமாகவே பெரிய பெருசாக வண்டி இருக்குது. மூவபிள் வண்டி அல்லது தள்ளு வண்டி அல்லது மோட்ரு வண்டி, ஏதோ ஒரு வண்டியை போட்டு எல்லா இடத்துலையும் வியாபாரம் பண்ணுறாங்க. ஆக நகரங்களில் நாங்கள் பார்க்குறோம் நல்லா வளர்ந்துருக்குது. ஒருவேளை சிட்டியில் கிராமங்களில் எப்படி இருக்குதுங்கிறது அவ்வளோ எனக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆக ஏழைகள் குறைந்து கொண்டு இருக்கிறார்கள்ங்கிறது புள்ளி விவரம். எவ்வளோ குறைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா, கடந்த 10 வருஷத்தில் 80 லட்சம் ஏழைகள் குறைந்திருக்கிறாங்க. ஏழை அப்படின்ற வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவர்களுடைய லிஸ்ட்டு குறைஞ்சி போச்சு. ஸோ இது வந்து ஒரு வளர்ச்சி. அதனால் இந்தியா வந்து வளரும் இந்தியாவாக இருக்கிறதுன்னு சொல்கிறாங்க. ஆக இது அவ்வளோ இல்லை. ஆனாலும் உங்கள் கேள்வியை வந்து இந்த புள்ளி விவரத்தின் அடிப்படையில் எடுத்துக்காமல் தத்துவார்த்தமாக எடுத்துக்கலாம். இருக்கிறவங்க இருக்கிற மாதிரியே இருக்கிறாங்க, இல்லாதவங்க இல்லாதப்பட்டவங்களாகவே இருக்கிறாங்க. அப்படிங்கிறதுக்கான காரணம் என்னென்னா, எண்ணம் தாங்க காரணம். எண்ணம் போல தான் வாழ்க்கை. எண்ணம் வந்து நல்ல எண்ணம் அப்படிங்கிறது மட்டுமே நமக்கு தெரிஞ்சது. அப்படி கிடையாது. அந்த எண்ணத்துக்குள்ளே ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஒரு 10 வகையான கூறுகள் இருக்கிறதுங்க. அந்த எண்ணத்தில் 10 வகையான கூறு. அதில் முதன்மையானது என்ன அப்படின்னா, அறம்னு சொல்லுவாங்க. ஆனால் அறம்ல துளி கூட அறமே இல்லாதவங்களாம் கூட முன்னேறிட்டு தான் போவான். அதெல்லாம் இருக்குது. ஆனால் நம்ம சொல்ல வேண்டியது, நம்ம ஆன்மீகத்தில் இருக்கிறோம், அறம் ரொம்ப முக்கியம். நம்மளோட எண்ணத்தில் அறம் இருக்கணுங்கிறது முக்கியம். அறம், நேர்மறை, நேர்மறைங்கிற பாசிட்டிவ்னஸ், ஆக்கப்பூர்வமான எண்ணம். எதை எடுத்தாலும் நம்ம ஆக்கப்பூர்வமாக செயல்படணும். ஆனால் புரோஜனம் இல்லாத வேலையில் தான் நம்ம நேரத்தையும் பணத்தையும் செலவு பண்ணிக்கிட்டு வருவோம். இது ஒன்று. கிளாரிட்டி, தெளிவு இருக்கணும். மனுஷனுக்கு கிளாரிட்டி இருக்கணும். நம்ம என்ன செய்கிறோம், எதை பண்ணுறோம் அப்படிங்கிற கிளாரிட்டி இருக்கணும். தெளிந்த சிந்தனை தேவை. பலம் இருக்கணும். அந்த எண்ணம் நம்ம நினைக்கிறது வந்து நடக்கும். அந்த நடக்கும்ன்றது ஊரறிஞ்ச உண்மை. எண்ணம் போல் வாழ்க்கைன்னுவாங்க. நினைக்கிறது நடக்கும். இந்த பவர் ஆஃப் தாட்டுன்னுவாங்க. எண்ணத்தோட பலம் இருக்குது, எண்ணத்துக்கு ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு தெரியும் நமக்கு. அப்போ அதை வந்து பலமாக நினைக்கணும். புத்திசாலித்தனமாக நினைக்கணும். புத்திசாலித்தனமாக, முட்டாள்தனமாக நினைக்கக்கூடாது. முட்டாள்தனமாக நினைச்சிருந்தா பல பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கங்கே போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு 5 10 ஆக்குறேன், 10 100 ஆக்குறேன்றது, 5 பைசா வட்டி, 10 பைசா வட்டி, 1 லட்ச ரூபா இப்போ போட்டிங்கன்னா மாதம் மாதம் 10,000 ரூபா தருவேன்றான் அப்படின்ட்டு போகிறது. கரெக்டாக அந்த மாதிரி 3 மாதம் 10,000 ரூபா கொடுக்குறான். 4வது மாதம் கம்பெனியே காணாமல் போயிடுது. அப்போது 1 லட்ச ரூபாவில் 30,000 ரூபா வந்ததுன்னா மீதி 70 லட்ச ரூபா, 70,000 ரூபா நஷ்டமாக போயிடுது. இது வந்து ஃப்ராடுத்தனம். காரணம் என்னென்னா, அந்த புத்தியில் வந்து புத்திசாலித்தனம் இல்லை. அதுக்கு காரணம் மாயை, பேராசை, இதெல்லாம் சேர்ந்து போகுது. இது மட்டும் இல்லாமல் தர்ம சிந்தனை. தர்ம சிந்தனைங்கிறது, தர்மங்கிறது என்னென்னா தான தர்மத்தை குறிக்கிறது. அது அறத்தில் சொல்லிட்டோம். இது தர்ம சிந்தனைங்கிறது ரிலிஜியன் சார்ந்தது. மதம் சார்ந்த சிந்தனைகளுக்கு கம்மியாக இருக்குது, அது வேணும். நம்பிக்கை, பிலீவிங் சிஸ்டம், ஒவ்வொருத்தரோட எண்ணத்தோட நம்பிக்கை, எண்ணம் இருக்குது. அந்த எண்ணத்தில் நம்பிக்கை வேணும். அந்த நம்பிக்கையை செயலாக்கணும். அந்த செயல் பழக்கமாகணும். பழக்கமானால் தான் அது நமக்கு சாதகமாகும், அது சாத்தியமாகும் அப்படின்னு ஒரு ப்ராசஸ் இருக்குது. ஆக இதெல்லாம் இல்லாமல் ஒரே ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு குவாலிட்டியாக ஒரு ஞானம் கொஞ்சம் இருக்கணும். ஞானம்னா என்னென்னா, எல்லாத்தையும் ப்ரூஃப் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. உணரக்கூடியது பேர் ஞானம், அதுவும் இருக்கணும். இதிலெல்லாம் பிரச்சனை இருக்குது. இப்போ நம்ம சொன்னது எதுவுமே உங்களுக்கு புரியாதுன்னு கூட வச்சுக்கலாம். புரியறதுக்காக சில விஷயத்த சொல்கிறேன். இப்போ ஒரு சின்ன டைரக்டர் இருக்கார். அந்த டைரக்டர் ஒரு சின்னதாக ஒரு படம் எடுக்கிறார். சின்ன பட்ஜெட்டில் ஒரு படம் எடுக்கிறார். படம் எடுக்கிறாரு, படம் ரிலீஸ் ஆயிடுச்சு, நல்லா ஓடுது. அடுத்த படத்துக்கு அவரை வந்து பெரிய ஹீரோஸ் கூப்பிட்றாங்க. விஜய், அஜித்து, ரஜினி, கமல் போன்றவங்களாம் கூப்பிட்றாங்க. இப்போ நீங்கள் நிறைய பேரை பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன படங்களை எடுத்தவங்களாம் தமால்னு பெரிய ஆளாக பெரிய ஆளாக எடுக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுவாங்க, சின்ன படம் எடுக்கும்போது அவங்களுக்கு 1 லட்ச ரூபா கூட சம்பளம் வாங்காமல் படம் தயாரித்து கொடுத்த அந்த இயக்குனருக்கு இப்போ எத்தனை கோடி கொடுக்குறாங்க தெரியுமா? அடுத்த படத்தில் படம் இருக்குது, அவன் திறமை வெளிப்பட்டு போச்சு. அந்த இயக்குனரோட திறமை வெளிப்பட்ட உடனே அவர் கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்க ஆரம்பிச்சிடுறார். வெளிப்பட்ட உடனே அவருக்கு அடுத்த படத்தில் கோடிக்கணக்கு பணம் கொடுக்குறாங்க. அவரை நம்பி பெரிய பெரிய நடிகர்கள் நடிக்க வராங்க, ஸ்டார் நடிகர்கள்லாம் நடிக்க வராங்க. இப்போ நம்ம சொல்ல வர்றது என்னென்னா, இந்த இருக்கப்பட்டவன் ஸ்டார் நடிகர்னு சொல்லக்கூடியவங்களாம் இருக்கப்பட்டவங்களாக இருக்காங்க, ப்ரொடியூசர் இருக்கப்பட்டவனாக இருக்கிறார். இவங்கெல்லாம் அந்த திறமையை மதிக்கிறாங்க, மதித்து அவருக்கு மேலே நம்பிக்கை வைக்கிறாங்க, பணம் கொடுக்குறாங்க, உழைக்கிறாங்க, வேலை செய்கிறாங்க, அவங்களோட சேர்றாங்க. என்னென்ன பாருங்கள், ஒரு சின்ன படத்தில் தன்னை ப்ரூஃப் பண்ணுறார், நிரூபிக்கிறார், நான் திறமையானவன்னு நிரூபிக்கிறார். இந்த திறமையை மதித்து இந்த பெரிய ஆர்டிஸ்ட்டு, பெரிய ப்ரொடியூசர்லாம் அவர் மேலே, அந்த குதிரை மேலே பணம் கட்டுறாங்க. இந்த டைரக்டர் நமக்கு சம்பாரித்து கொடுப்பாருன்னு நம்பி பணத்தை கொட்டுறாங்க. அவரை நம்பி தன்னுடைய இமேஜெல்லாம் கொட்டி கொடுக்குறாரு டைரக்டருக்கு. இந்த சூப்பர் ஸ்டாருங்கெல்லாம், பெரிய பெரிய நடிகர்கள்லாம் கொடுக்குறாங்க. மேலும் மேலும் அவர் வளர்ந்துக்கிட்டே போகிறாரு. அந்த மாதிரி இப்போல்லாம் வந்து ராஜா ராணின்னு ஒரு சின்ன படத்தை பார்த்துருப்பீங்க நீங்கள். ஆனால் அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அவர் சும்மா பாலிவுட் நடிகர் டைரக்டர் ஆகிட்டார். அவர் ஷாருக் கானெல்லாம் வச்சு படம் எடுத்துக்கினா அங்கேயே போய் செட்டில் ஆகிற அளவுக்கு ஆகிட்டார். அந்த அளவுக்கு வளர்ந்துட்டார். அடுத்து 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 எவ்வளோ வளர்ச்சி பாருங்கள். திறமையை மதிக்கிறாங்க மக்கள். யார் மதிக்கிறது? இருக்கப்பட்டவன் மதிக்கிறான். ஓகே, இது ஒரு உதாரணம். இருக்கப்பட்டவன் பணம் இருக்கிறவன் என்ன பண்ணுறான், போய் பிராண்டடான ஐட்டங்களை போய் வாங்குறான். அவங்க போய் விலையெல்லாம் கேட்டு பேரம் பேசி இதெல்லாம் பண்ணுறதில்ல. ஒரு காஃபி 300 ரூபாய்க்கு குடிக்கிறான், 100 ரூபாய்க்கு குடிக்கிறான், 200 ரூபாய்க்கு குடிக்கிறான், 300 ரூபாய்க்கு குடிக்கிறான். இதுக்கு அங்கே போய் ஆராய்ச்சி பண்ணுறதில்ல, இது இவ்வளோ விலையா, இது இவ்வளோ விலையான்னு சொல்லிட்டு. அப்போது இவங்கெல்லாம் காஸ்ட்லியாக செலவு பண்ணுறதும் ஒரு பக்கம், திறமை இருக்கிறவங்கள மதிக்கிறது ஒரு பக்கம். ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறான், ஒரு என்ஜினியரை கூப்பிட்டு வச்சு அவங்ககிட்ட கான்ட்ராக்ட் பேசி கொடுக்குறான். அவன் கான்ட்ராக்ட் பேசாமல் கொத்தனாரை வச்சு கட்டினா பாதி செலவு தான் ஆகும்.
அந்த காலத்தில் நம்ம வந்து கொத்தனார் கூலி கொடுத்து நாமளே கட்டணும் வீடெல்லாம். நானே வந்து 25 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் இந்த வீடெல்லாம் அப்படி தான் கட்டியிருக்கேன். நானே தான் கட்டினேன், நானே பிளான் பண்ணுவேன், நானே தான் கொத்தனாரை வச்சு கட்டினது. என் பிளான் படி தான் எல்லாமே நடந்தது. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. என்ஜினியரிங்கில் வச்சு கான்ட்ராக்ட் கொடுக்கணும், இல்லைன்னா பில்டருங்களை கிட்ட கான்ட்ராக்ட் கொடுக்கணும். ப்ரொஃபஷனல். ஒரு கல்யாணம் பண்ணுறோம், ஒரு கல்யாணத்தை வந்து நாமெல்லாம் நடத்திக்கிட்டோம். ஈவெண்ட் மேனேஜர்கிட்ட நம்ம அப்போ கொடுக்கறதில்ல. இப்போ அந்த மாதிரி சிஸ்டம் இருக்குது. திறமையாக செய்யக்கூடிய ஈவெண்ட் மேனேஜருங்களை கூப்பிட்டு நம்ம அவங்ககிட்ட கான்ட்ராக்ட் கொடுக்குறோம். அவன் என்ன பண்ணுறான், பல பேரை வச்சு வேலை வாங்கி நமக்கு ஈவெண்ட்டே நல்லா அந்த ஃபங்க்ஷனு ஈவெண்ட்டெல்லாம் நல்லபடியாக நடத்தி கொடுக்குறான். ஆனால் செலவு எவ்வளோ ஆகுதுன்னா கண்டிப்பாக டபுள் ஆகுது. எல்லா வகையிலையும் அவங்க விட நம்ம ஒன்றுமே இல்லாமல் நோவாமல் நோம்பு கும்பிட்டுட்டு வந்துடலாம். செலவுகள் அதிகமாகுது. ஓகேவா? இருக்கப்பட்டவன் அதெல்லாம் கொடுத்துட்டு போகிறாங்க. இப்போ நான் சிம்பிளாக சொல்கிறேன் உங்களுக்கு. ஒரு துறையில் இருக்கிறவங்க யூடியூப்பில் போடுறாங்க. இப்போ நாங்கள் ஜோசியர்னு வச்சுங்க, நான் ஜோசியர், என்ன மாதிரி பல பேர் ஜோசியருங்க யூடியூப்பில் வீடியோ போடுறாங்க. அந்த வீடியோ பிடிச்சி போகுது. பிடிச்சி போச்சு உங்களுக்குன்னா நீங்கள் என்ன பண்ணணும் சொல்லுங்கள்? நீங்கள் என்ன பண்ணணும்? அந்த வீடியோ பார்த்துட்டு ஃபோன் பண்ணி ஏங்க எனக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்றத கேட்கணும். ஆனால் நான் சொல்கிற அந்த இல்லாதப்பட்டவங்கன்றது என்னன்னா, ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி நேராகவே வந்து ஓசியில் ஜோசியம் கேட்பாங்க. ஒரு நாளைக்கு 100 கால் நான் அட்டன் பண்ணுறோன்னு வச்சுங்களேன். 100 காலில் 70 கால் ஓசி காலுங்க. பப்ளிக் சர்வீஸ் பண்ணுறதுக்காகவும் வீடியோ போடுறான்னு சொல்லுங்கள். நீங்கள் ஒரு திறமையை உங்களுக்கு ஆச்சரியப்படுத்தியிருக்கிறான், அதனால் உங்களை அட்ராக்ட் ஆகிருக்கிறீங்க நீங்கள். அதனால் நீங்கள் ஃபோன் பண்ணி எங்ககிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றீங்கன்னா திறமைசாலியை மதிக்கணுமா இல்லையா? அது என்ன பழக்கம் வழக்கம் அது? அர்த்தராத்திரி நேரங்காலம் பார்க்காம 12 மணி 1 மணி உங்களுக்கு தூக்கம் வராமல் நீங்கள் 1 மணிக்கு வீடியோ பாருங்கள், யார் வேணான்னா பார்த்த உடனே ஃபோன் பண்ணி அந்நேரத்துக்கு 12 மணி 1 மணிக்கு அதிகாலை 4 மணிக்கெல்லாம் ஃபோனை பட்டு. ஆனால் இருக்கப்பட்ட அந்த அநாகரிக வேலையெல்லாம் செய்கிறதே கிடையாது. அவன் நம்பரை நோட் பண்ணி வச்சுப்பான். மறுநாளுக்கு காலையில் ஃபோன் பண்ணி என்ன ப்ராசஸ்ஸு, நான் உங்கள்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு நினைக்கிறேன், நாங்கள் வரணுமா நீங்கள் வரீங்களா, எங்களை கூப்பிட்டாங்கன்னா நாங்கள் போகிறோம். விஐபி எல்லாம் பார்க்குறாங்க. இன்றைக்கி வந்து ஒரு பெரிய ஸ்டாருக்கு ரஜினிகாந்த் ஈக்குவலான வயசில் இருக்கிற பெரிய வில்லை வயசான வில்லன் ஆகிட்டார், இன்னும் நடிச்சுக்கிட்டு தான் இருக்கார். அவர் பார்க்குறார், பார்த்துட்டு நம்மளை கூப்பிட்றார், ஐயா வாங்க அப்படின்னு. வீட்டுக்கு போகிறோம். வாசலுக்கு வந்து எங்கள் கதவு, என்னோடய காரோட கதவு திறந்து உள்ளே அழைச்சிட்டு போகிறாருங்க. கேட்டை திறந்தது மட்டும்தாங்க செக்யூரிட்டி. கார் உள்ளே போகுது, எங்கள் காரு உள்ளே போனால் டோரை திறக்கிறாரு. அவர் வந்து என் டோரை திறந்து வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாருங்க. பார்த்த நொடியில் அவங்க வெயிட்டு வேலைக்காரங்கெல்லாம் பார்க்குறாங்க, நொடியில் பாதம் தொட்டு வணங்குறாங்க. என்னங்க தெரியும் என்னை பற்றி அவருக்கு? ஒரு வீடியோ ஒன்று பார்க்குறாரு. ஒரு வீடியோவில் அவருக்கு புரிஞ்சு போகுது, என்னது, சரி இவர்கிட்ட ஏதோ ஒரு விசேஷமான சமாச்சாரம் இருக்குதுன்னு. ஒன்று சிறந்த ஜோசியர் நினைக்கலாம், இல்லை கடவுளோட அனுகிரகம் இருக்கிறதா நினைக்கலாம், ஏதோ நினைக்கிறாங்க. அந்த இடத்துல தொட்டு கும்பிட்றார். சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு, முடிச்சாச்சு, எல்லாம் பண்ணிவிட்டு மரியாதையாக வெத்தலை பாக்கு பூ பழம் எல்லாம் ஒரு தாம்பாளத்தில் வச்சு கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கி பணத்தை கொடுத்து அனுப்புகிறாங்க. நாமும் அதே மாதிரி வாங்கிட்டு வர்றோம். திரும்பவும் வாசல் வரைக்கும் வந்து காரில் ஏறி உட்கார வச்சு டோரை திறந்து ஏற்றி விட்டுட்டு பாய் சொல்லிட்டு போகிறாங்க. இது இந்த மாதிரி அந்த மாதிரி நிறைய பேர். இப்போ வந்து ஆனால் ஏன் இந்த இல்லாதப்பட்டவங்களுக்கு தெரியல? இருக்குதுன்றது இல்லாதது அப்படிங்கிறது வெறும் பணத்தில் மட்டும் இல்லைங்க, நம்மளோட ஞானத்துலேயும் காரணம் இருக்குதுங்க. நமக்கு தேவையான புத்தி, அறிவு, கல்வி, கலை, வித்தை, வாக்கு, வன்மை இதெல்லாம் கூட இருக்கணும், இல்லாமல் இருக்கணும். அதான் காரணம். இருக்கிறவன் ஒரு மாதிரி நடந்துக்கிறான், இல்லாதவன் ஒரு மாதிரி நடந்துக்கிறான். அதுக்கு பேர் ஆட்டிடியூட். ஆக இது மாதிரி சில விவரம் தெரியாமல் அறியாமல் இருக்கிறதுனால எமக்கான மரியாதை கொடுக்கறதில்ல. இருக்கப்பட்டவங்க கொடுக்குற மாதிரியான மரியாதை கண்டிப்பாக அவங்களோட நாங்கள்லாம் வந்து சாதாரண ஆளுங்க தான். அவங்களோட செலிப்ரிட்டி, அவங்க ஃபேமஸாக இருக்காங்க, விஐபி, பொருளாதாரத்தில் முன்னேறியவர்கள், பணக்காரர்கள், அந்தஸ்து உள்ளவர்கள், அதிகாரத்தில் உள்ளவர்கள், IAS, IPS போன்ற அதிகாரத்தில் உள்ளவர்கள், அரசியல்வாதிகள் எல்லாருமே வந்து இன்னொரு திறமைசாலியை மதிக்கிறாங்க. அவனோட காம்படிட்டரை தவிர வேறு எல்லாரையுமே மதிக்கிறாங்க. சாமிக்கு போகிறான், கோயிலுக்கு போகிறான், எல்லாத்தையும் மதிக்கிறாங்க. ஆனால் நம்ம எல்லா இடத்துலையுமே ஓசிக்க ஆசைப்படுறது தாங்க நம்மளுடைய இயல்பு. என்ன ஓட்டமே நம்மளை நாமளே தாழ்த்திக்கிறோம். என்கிட்ட ஒன்றும் இல்லைங்கிற மாதிரியான தாழ்த்திக்கிறது. ரெண்டாவது, அடுத்தவனோட நேரத்தும் திறமையும் துளி கூட நீங்கள் மதிக்கிறது இல்லை.
அடுத்தவங்களோட நேரத்தையும் பணத்தையும் நாம் உரிமை கொண்டாடக்கூடாது. பர்மிஷன் இல்லாமல் கேட்கக்கூடாது. அநாகரிகன்றது என்னன்னு சொன்னேன் நானுன்னா, ஆஃபீஸ் டைம் இல்லாமல் அர்த்தராத்திரியெல்லாம் ஃபோன் பண்ணுறது. அர்த்தராத்திரியெல்லாம் ஃபோன் பண்ணி, ஏங்க நான் மீனராசி ரேவதி நட்சத்திரம் என்ன ராசி கல் போடணுன்னு. நீ மீனராசி ரேவதி நட்சத்திரம் நீ என்ன கல் போடணும் ராத்திரி 12 மணிக்கு தெரிஞ்சாதான் உனக்கு தூக்கம் வருமா என்ன? ஒரு முறையாக காலையில் அலுவலக நேரம்னு ஒன்று இருக்காதா? அந்த நேரத்தில் ஃபோன் பண்ணக்கூடாதா? அப்படியே ஃபோன் பண்ணாலும் உங்களுக்கு நான் இந்த மாதிரி ஓப்பனாக வந்து எல்லாத்தையும் சொல்கிறதுனால எங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? சோசியல் சர்வீஸாக பண்ணுறோம் நம்ம. அதுக்கு வேறு இருக்குது, ட்ரஸ்ட்டு வச்சுருக்குறோம், தான தர்மம் பண்ணுறோம், அன்னதானம் பண்ணுறோம், கல்வி தானம் பண்ணுறோம், வஸ்திர தானம் பண்ணுறோம். இதெல்லாம் தனியாக நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அது வேறு விஷயம். இது தொழில். என் தொழிலையே நீங்கள் மதிக்கலைன்னா நாங்கள் எப்படி கொடுக்க முடியும்? என் தொழிலை மதிக்கணும், தொழிலுக்கான ஊதியம் கொடுக்கணும். உங்களுக்கு இல்லைன்னாங்க நமக்கு என்ன சக்தி இருக்கோ அதுக்கு. அது என்கிட்ட 10 ரூபா தான் இருக்குது அப்படின்னா ஒரு வண்டி கடையில் ஒரு தோசையை சாப்பிட்டு போயிடணும் 10 ரூபாய்க்கு. 100 ரூபா இருக்குது, போய்ங்க ஒரு உடுப்பி ஹோட்டலில் உட்காந்து 100 ரூபாய்க்கு தோசை சாப்பிட்டு போவாங்க. 1000 ரூபா இருக்குது, ஸ்டார் ஹோட்டலில் உட்காந்து போய் சாப்பிடுங்க. நம்ம இஷ்டங்க அது. நம்ம சக்திக்கு ஏற்ற மாதிரியான இடத்த தேர்ந்தெடுக்கிறது நம்ம இஷ்டம். எவனும் நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் நீங்கள் ஸ்டார் ஹோட்டலில் உட்காந்து இந்த தோசையை ஆர்டர் பண்ணிவிட்டு நான் 10 ரூபா தான் தருவேன் கொஞ்சம் குறைச்சிக்கோன்னு சொல்கிறதெல்லாம் வந்து அநாகரிகமான விஷயம். அதெல்லாம் இந்த சுபாவம் தான் நம்மளை முன்னேற விடாமல் தடுக்குது. இந்த சுபாவம் தான் நம்மளை முன்னேற விடாமல் தடுக்குது. இருக்கிறவன் இருக்கிற மாதிரியே இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இன்னொரு ஒரு விஷயம் இருக்குது பாருங்க. ஒருத்தங்கிட்ட அதிகாரம் இருக்கலாம். இப்போ ரஜினிகாந்த் இருக்கார், அவர்கிட்ட பணம் இருக்குது, பெயர் இருக்குது, புகழ் இருக்குது. ஆனால் உதயநிதி ஸ்டாலினை பார்க்க வேண்டிய சூழ்நிலை வருது ஒரு சந்தர்ப்பத்தைனா இவர் மரியாதை கொடுக்குறாரா இல்லையா? ஏஞ்சி நின்று மரியாதை கொடுக்கணும். ஏன்? புரோட்டோக்கால் ரூலுங்க அது. அவர் ஒரு டெபுட்டி சிஎம், அவர் ஒரு மந்திரி, அவர் துணை முதல் மந்திரி, அவருக்கு ஒரு எம்எல்ஏ, ஒரு மந்திரி, ஒரு துணை முதல் மந்திரின்னு ஒரு அந்தஸ்தில் இருக்கிறவர். யாராக இருந்தாலும் அவருக்கு மரியாதை கொடுத்தாகணும். அப்போது சூப்பர் ஸ்டாராக இருந்தாலும் இவராக இருந்தாலும் அவருக்கு மரியாதை கொடுக்குறத நம்ம பார்க்குறோம், வெளியே நம்ம பார்க்குறோம். இதுதான் நாங்கள் இயல்பு. ஆனால் நாம் எங்கே அடுத்தவனை மதிக்கிறோம்? அடுத்தவன் திறமையை மதிக்கிறது இல்லை, அடுத்தவன் நேரத்தை மதிக்கிறது இல்லை, அடுத்தவன் சூழ்நிலையை மதிக்கிறது இல்லை. அப்புறம் நம்ம எப்பவுமே இப்படி தான் இருப்போம். நாம் மாறாமல் நம்ம நிலைமை மாறாது. நன்றி, வணக்கம்.